Hi friends, travel with John இனிய Christmas நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் அட்வான்ஸாகிட்டே சொல்கிறேன். நமக்கு Christmas சீசன் தொடங்கியாச்சு. வீட்டில் பண்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நானும் என் வீட்டில் தொடங்கிட்டேன். இன்றைக்கி நம்ம அச்சு முறுக்கு நான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முறுக்குக்கு ரொம்ப சிம்பிளுங்க. மைதா மாவு, பின்ன மு ஒரு முட்டை, அரை அரை கிலோ மைதா மாவுக்கு ஒரு முட்டை, கொஞ்சோண்டு எள்ளு, சீனி இதெல்லாம் போட்டு இந்த பக்குவத்துக்கு நல்லா கலக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அச்சு முறுக்கு செய்கிற விதம். இந்த பக்குவத்துக்கு அப்படி நல்லா கலக்கிட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் இதை எப்படி எண்ணெயில் இது பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரொம்ப சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற நேரம் தான் நீங்கள் அதை வந்து இப்படி எடுக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டுன்னு தெரிஞ்சப்பறம் எடுத்து இந்த மாதிரி முக்கிக்கோங்க. முக்கிட்டு கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதை ஈஸியாட்டு அச்சிலேருந்து கழண்டு வந்துடும். இந்த மாதிரி பொன் நிறமானோடனே நீங்கள் இதை இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், கடைசியாக நான் சுட்ட முறுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய Christmas நல்வாழ்த்துக்கள்.